கௌதம் இலக்கியா கிட்ட இப்போ உண்மையை சொல்லு, உனக்கு என்ன விஷயம் தெரியும், வந்திருக்கவங்க யாரு என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, இல்ல என்னோட என்னை பெத்தவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட இப்போ கேட்டு உயிரை எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சொல்லலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கு மேலேயும் சொல்லாம இருந்தா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பெத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, இந்த வீட்டுல இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரியா இருந்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம கௌதம்க்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் நம்ம ரேவதிக்கு ஃபோன் பண்ணி இப்போ கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட பேச வச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்மா நான் சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பெத்தவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுல தான் நம்ம கௌதம்க்கு டவுட்டே வர ஆரம்பிக்குது. அப்போ என்னோட அம்மா அப்பா யாருன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா, உண்மையா சொல்லு இலக்கியா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துகிட்டு அவங்க ரெண்டு பேரை பத்தியும், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் போகலாம், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைக்கலாம், இவங்க உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கிடையாதுன்றதை நிரூபிக்கிறேன் நான் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சொன்னா கூட பரவாயில்ல. நம்ம இலக்கியா இருந்துட்டு சைலண்டா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பாரு இலக்கியா, நீ உண்மையை மட்டும் சொல்லலைன்னு வையேன், இந்த மாதிரி யார் வந்து நான் தான் உன்னோட அம்மா, நான் தான் உன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏத்துக்கிறத தவிர எனக்கு வேற வழியே கிடையாது. ஏன்னா இப்போ அவங்க அவ்வளோ ஆதாரத்தை வச்சிருக்காங்க, என்னை எங்க வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போனாங்க அப்படின்றதுல இருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம போட்டோ வச்சிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய ஆதாரம் அவங்க கிட்ட இருக்கு. இப்போ அவங்கள நான் நம்பாம வேற என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, என்னோட மனசு அதை ஏத்துக்கல அப்படின்னாலுமே கூட அவங்க ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது அவங்க தான் என்னோட அம்மா அப்பா அப்படின்றது மாதிரி எனக்கு வந்து தோணுது இலக்கியா, ஆஹ் இதுக்கு என்ன பதில் சொல்ல வர நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ நம்ம இலக்கியா யோசிச்சு பாக்குறாங்க. ஏன்னா இப்போ அவங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க போலியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதே மாதிரி அவங்கள யார் அமிச்சது என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு தெரியாது. ஏன்னா இதை வந்து இப்போ ப்ரீ பிளான்டா பண்ணி தான் வந்து உள்ள வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தினால வேற வழியே கிடையாது. நம்ம ரேவதி அத்தையை வந்து இப்போ கூப்பிட்டு கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி தான் முயற்சி பண்றாங்க. ஒரு பக்கம் கௌதம் இருந்துட்டு கொஞ்ச நேரம் இருங்க கௌதம், இப்போ என்ன உங்களுக்கு உங்களை பெத்தவங்க, அதாவது உங்க பெத்த அப்பா யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஆனா உங்களோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ரேவதிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே ரேவதி இருந்துட்டு என்ன இலக்கியா கௌதம் எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அதுக்கப்புறம் வீடியோ கால் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் வர வச்சு நம்ம இவங்க ரேவதிய வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம்க்கு வந்து காட்டுறாங்க. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கர அதிர்ச்சி. அதாவது க இலக்கியா இருந்துட்டு, "நீங்க என்னோட அம்மா யாரு? என்னோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டீங்கல்ல. இவங்க தான் உங்களோட உண்மையான அம்மா. உங்கள பெத்தவங்க. அது மட்டும் இல்லாம அ ஜானகி அத்தை இருக்காங்கல்ல, அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் இந்த ரேவதி அத்தை" அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் கௌதம்க்கு என்ன சொல்றது? ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கண் கலங்கி வந்து நின்னுட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா இப்பவே உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும். ஆனா சொல்வாங்களா? சொல்ல மாட்டாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.